வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது எப்படா நாம் அதிமுகவோடு சேர்க்கப்படுவோம் அப்படின்னு குறிப்பிட்ட ஒரு மூன்று பேர் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சரி, அவரே அதிமுக எடப்பாடியை சேர்த்தா விட்டாலும் அவர் தான் சொல்லிட்டார், விலகியவர்கள் நாங்கள் சேர்த்த மாட்டோம்னு சொல்லிட்டார், முடிஞ்சு போச்சு. சரி, பாஜக இருக்குப்பா, அதை பற்றி ஒன்றும் கிடையாது, பாஜகவை நம்பி நம்ம கால் இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை தொங்கிக்கிட்டே இத்தனை வருஷமாக இருந்தாங்க. இந்த பஸ்ஸில் வந்து சீட்டு கிடைக்காதவங்க மேலே கையை பிடிச்சி தொங்குவாங்க பாருங்கள். அதே மாதிரி டிடிவியும் ஓபிஎஸ் சசிகலாவும் பாஜகவை நம்பி தொங்கிக் கொண்டே இருந்தார். ஏதாவது ஒரு வகையில் பாஜக நம்மை அதிமுகவோட சேர்த்து டோட்டலாக கம்ப்ளீட்டாக உயர்த்தி விடுவார்களா அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில் வந்து செங்கோட்டையனும் ஒரு தனிப்பட்ட முறையில் பிச்சுக்கிட்டார். கேட்டால் வந்து மௌனம் எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிற மாதிரி போனார். ஒருவேளை இதுக்கு பாஜக உள்ளீடா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அது உள்ளீடு இல்லை. ஏன்னா நயினார் இது நிர்மலா சீதாராமன் போய் பார்த்தாரு, மற்றபடி அமித்ஷா போய் தனிப்பட்ட முறையில் சந்திச்சார். எல்லாமே வந்து இவர் தனிப்பட்ட ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது இப்போ துண்டாக தெரிஞ்சு போச்சு. ஏன்னு கேட்டால் அவரையும் இன்னைக்கு பாஜக வந்து கழட்டி விட்டாச்சு, ஓபிஎஸ்ஸையும் கழட்டி விட்டாச்சு, சசிகலாவையும் கழட்டி விட்டாச்சு, மற்ற டிடிவியும் கழட்டி விட்டாச்சு. புதிய தொங்கலான விஷயமான செங்கோட்டையனும் கண்டுக்கல, முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன ஆச்சு, எடப்பாடிக்கு தொக்கு வேண்டாம். அவர் ஆல்ரெடி சொல்லிட்டார். மொத்தம் ஒரு பத்து நிபந்தனைகள். அந்த நிபந்தனைகள்ல ஒரு அஞ்சாறு நிபந்தனை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது என்டிஏ கூட்டணிக்கு நாங்கள் தாங்க தலைமை, ஒரே வார்த்தை. ஆமாம், மற்றபடி அதிக அதிகமான தொகுதிகளை அதிமுக நாங்கள் தான் நிற்போம், உங்களுக்கு கொஞ்சமாக தொகுதி தான் கொடுப்போம், நூற்றி பதினேழுக்கு நூற்றி பதினேழுலாம் கொடுக்க மாட்டோம், என்ன சம்மதமாக. அதே நேரத்தில் உள்கட்சி விவகாரத்தை தலையிடக்கூடாது, நாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் உங்களுக்கான தொகுதிகளை வந்து நாங்கள் தான் நிர்ணயம் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து கூட்டணி கட்சிகள் எத்தனை சேருது அத்தனை கூட்டணி கட்சி அந்த தொகுதி நாங்கள் தான் நிர்ணயம் பண்ணுவோம். இந்த மாதிரி பத்து விதமான நிபந்தனைகள். இதுக்கு சம்மதமாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு தான் அமித்ஷாட்ட இன்றைக்கி வந்து எடப்பாடி வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கார், பாஜக அதிமுக கூட்டணிங்கிற கான்செப்ட். உண்மையிலே வந்து ரொம்ப இதை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி எப்படி எந்த அளவுக்கு தைரியம் வந்தது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு கையில் அமலாக்கத்துறை, இன்னொரு கையில் வருமான வரித்துறை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பாஜகவிட்ட இந்த அளவுக்கு தைரியமாக பேசக்கூடிய அளவுக்கு எந்த அளவுக்கு அந்த ஒரு உந்துதல் வேணும் இல்லையா? எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆமாம், எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் சரண்டர் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. பட் அதுலேயும் ஒரு போல்ட்னஸ் அப்படிங்கிறது உண்மையிலே வந்து கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இந்த மாதிரி வந்து பத்து நிபந்தனைகளை போட்டு இன்னைக்கு ஒரு டைட்டு பண்ணிட்டாரு. Right, okay. இன்றைக்கி வந்து எடப்பாடி ஜாலியாக இருக்கார். அப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை முடிஞ்சுதுப்பா, ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது அப்புறம் நோண்டிக்கிட்டே இருப்பாங்க பாஜக. அந்த நோண்டல் முடிஞ்சுது. இனி வந்து அமலாக்கத்துறையும் வர, அது வருமான வரித்துறையும் வராதுப்பா, நம்ம ராஜா மாதிரி இருக்கலாம் அப்படின்னு ஒரு நிம்மதிக்கு போயிட்டார் இன்னைக்கு எடப்பாடி. அதான் பகிரங்கமான. ஆனால் மிகப்பெரிய சோகத்துக்கு போயிட்டாங்க ஒரு நாலு பேரும். யார்? ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, செங்கோட்டையன், இந்த நாலு பேரை வந்து பாஜக வந்து கழட்டி விட்டுருச்சு. அதான் பாஜக. தங்களை நம்பி யார் வந்தாலும் சரி ஒரே வார்த்தை பார்ப்பாங்க, ரொம்ப ஓவராக போச்சுன்னா கழட்டி விட்டுருவாங்க, நடாத்தில் விட்டுருவாங்க, முடிஞ்சு போச்சு. என்னாச்சு இன்றைக்கி அந்த ஓ ஓபிஎஸ்னுடைய ஒரு நிலைமை ரொம்ப தரிகொடுதமாக இருக்குது. அமித்ஷா கேட்குறார், அமித்ஷாட்ட பேட்டி கேட்குறாங்க, ஓபிஎஸ் வந்து நீங்கள் இணைச்சி மொத்தமாக அப்படியே அதிமுக இணைச்சி விட்டுருவீங்களா? இல்லைங்க, நாங்கள் உள்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டோம் அப்படின்னு டக்குன்னு மூஞ்சியில் அடுத்தால் போல் பேசியிருக்கார். ஆமாம், அதன் அடிப்படையில் அது பணம் இல்லை. மற்றபடி டிடிவி பொறுத்த வரைக்கும் அது தனி கட்சி ஆரம்பிச்சதுனால அதை அப்படியே ரன் பண்ணக்கூடிய ஒரு சூழல். கூட்டணி வர்றப்ப என்ன நாலு சீட்டு மூணு சீட்டு கொடுப்பாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது அவங்க பாஜக கூட்டணிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் அது ஒன்று. மற்றபடி வந்து ஓபிஎஸ் சம்மந்தப்பட்ட வகையில் என்ன பண்ண முடியும்? தனி கட்சி ஆரம்பிக்க போகிறதுனால சசிகலா தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார்களா அப்படிங்கிறது தெரியல. இல்லை அப்படி சுயேட்சையாக தான் நிற்க முடியும். அப்படி ஒரு சூழல் வந்துகிட்டு இருக்கு. இரட்டை இலை சம்மந்தப்பட்ட வகையிலையும் ஒன்றும் தீர்ப்புகள் வரலை. அது பாஜகவோட கையில் தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை என்ன ஆகுது? ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்கணும் இல்லையா, சுயேட்சையாக நிற்கக்கூடிய ஒரு சூழலை தானாக ஏற்படுத்திக்க வேண்டிதான். இதையெல்லாம் விட புதிதாக சேர்ந்திருக்கும் செங்கோட்டையனுக்கு வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு. ஆமாம், அவருக்கு இருந்த மரியாதையும் போயிருச்சு, ஓரங்கட்டு ஓரங்கட்டப்பட்டு விட்டார் அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. ஏன்னா பாஜகவுக்கு ஒரு ஆதரவாக தூது மாதிரி போயிட்டு இருந்தாரு, தன் நிலைப்பாடு அந்த தூது எடுத்துக்கொண்டாரா அப்படிங்கிற ரெண்டு விதமான கேள்விகள் இருந்தது ஒரு ஒரு மாசமா. இப்போ வந்து அந்த தூதை தானாக எடுத்துக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் தெரியுது. பாஜக அமைச்சிருந்தா இந்நேரம் வந்து அவருக்கு உண்டான மரியாதை வந்திருக்குமே, இல்லை. அதனால் வந்து செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அந்த தூதுவை தானாக எடுத்துக்கொண்டார். மற்றபடி வந்து ரொம்ப போல்டாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டார். இன்றைக்கி வந்து அதுக்கு வேட்டு வந்துருச்சு. பட் கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சி சட்டமன்ற தேர்தலில் சீட்டு கட்டாயமாக எடப்பாடி தரமாட்டார், பக்கத்தில் சேர்க்கவே மாட்டார். மற்றபடி வந்து அவரும் வந்து ஏதாவது ஒரு வகையில் சுயேட்சை நிற்கக்கூடிய ஒரு சூழலாக ஓட்டை பிரிப்பதற்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் விட எடப்பாடின்னு ஒரு சொன்ன பாருங்க, முதல்ல ரொம்ப இப்போ பிக்கல் பிடுங்கள்லாம் ஒளிஞ்சு போச்சுப்பா, தைரியமாக இருக்கிறார் அப்படிங்கிற சொன்ன பார்த்தீங்கன்னா அதை நிரூபிக்கும் வண்ணமாக நிருபர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. என்னங்க பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிற சமயத்தில் என்ன டக்குன்னு அடிச்சிட்டார். அதாவது வந்து பாஜக அதிமுக கூட்டணி மட்டும்தான், கூட்டணி ஆட்சியெலாம் கிடையாது. ஆட்சியெலாம் பங்கில் தரமாட்டோம், இருக்கக்கூடிய சீட்டை பங்கி கொடுப்போம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இன்னும் அதையெல்லாம் விட இன்னும் நிறைய கட்சிகள் எங்களோட கூட்டு சேருவாங்க. ஏன்னா அந்த அடிப்படையில் பாஜகவை நாங்கள் சேர்ந்துருக்கோம். இன்னும் நிறையாகப்பட்ட கட்சிகள்லாம் இருக்காங்க, எங்களோட சேருவார்கள். அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், யாரோட கூட்டணி வைக்கிறீங்க, யாரோட கூட்டணி பொழுதுனைக்கும் கேட்குறீங்க, ஏன்னா இனிமேல் கேட்காதீங்க. என்ன கேட்பதற்கு நீங்கள் யார், யார் அந்த சார் மாதிரி நீங்கள் யார் அப்படின்னு இன்னைக்கு எடப்பாடி வாயில பகிரங்கமான ஒரு வார்த்தை வந்துருச்சு. இதுக்கு முதல்ல அந்த அளவுக்கு தைரியமாக எடப்பாடி பேசியதே கிடையாது. அந்த அளவுக்கு பாஜகவோட கூட்டணி சேர்ந்த உடனே தைரியம் வந்துருச்சு. ஆமாம், இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், இது பாஜகவோட தூண்டுதலா அப்படின்னு தெரியல, டிடிவி மேலே வந்து ஒரு கேஸ் ஒன்று போட்டிருந்தார். அதாவது வந்து கருப்பு வெள்ளை சிகப்பு அந்த கொடியில் நடுவில் ஜெயலலிதா அம்மையாரை போட்டு கொடியை போட்டிருந்தார். அது பயன்படுத்தக்கூடாது, ஏன்னு கேட்டால் அதில் மேலே மூன்று கலர் எங்களுது இருக்குது அப்படிங்கிற கான்செப்டில் போட்டிருந்தார். அது போட்ட வகையில் அது வழக்கு போயிட்டுருக்கு. இப்போ என்ன பண்ணிட்டார், பாஜக கூட்டணிக்கு பின்னாடி இது டிடிவியினுடைய சொல் ஏற்பாடா இல்லை பாஜகவா தனிப்பட்ட முறையில் ஏற்பாடா அப்படிங்கிறது தெரியல. எப்படி தான் டிடிவி சொல்லியிருப்பார், கூட்டணியை சேர்ந்துட்டோம் இல்லையா, இல்லை எடப்பாடி தனிப்பட்ட முறையில் முடிவெடுத்தாரா அப்படிங்கிறது தெரியல. எப்படி பாஜகவோட கூட்டணி சேர்ந்தவுடனே சரி இன்னும் என்ன இருக்குது அதை பற்றி ஒன்று போட்டு டிடிவி மேலே இருக்கக்கூடிய அந்த வழக்கை வந்து ரத்து பண்ணிட்டார். ரத்து பண்ணி கொடுங்கன்னு போட்டு கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணி அதை இன்னைக்கு வந்து வழக்கை வந்து திடீர்னு வாபஸ் வாங்கிட்டார். முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து டிடிவி சம்மந்தப்பட்ட வகையில் அது ஒரு ஃப்ரீ. மற்றபடி எல்லா வகையிலும் இன்றைக்கி வந்து எடப்பாடி ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப உற்சாகமாக பாஜகவோட கூட்டணி ஜெயித்தாலும் சரி ஜெயிக்காட்டியும் சரி அந்த நாலு பேருக்கு வேட்டு வச்ச வரனால தான் அந்த வகையில் முதல்ல அவர் தான் சொன்னார். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் என்னங்க அவர் வாட்டு டெல்லிக்கு போயிட்டு இருக்கார் அப்படின்னு நிருபர் கேட்டதுக்கு நீங்கள் அவர்கிட்ட தாங்க கேட்கணும் அப்படிங்கிற வகையில் என்ன ஆகுது, அவர் தனிப்பட்ட முறையெல்லாம் இது திட்டம் போட்டிருந்திருக்காரு செங்கோட்டையன். அதையெல்லாம் தவிடு பொடியாக்கும் வண்ணமாக என்னாச்சு, பாஜக டக்குன்னு போய் எடப்பாடி சேர்ந்து கூட்டணி போட்டாச்சு, அக்ரிமெண்ட்டை போட்டு முடிச்சுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன ஆகுறது, செங்கோட்டையனுக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா? ரெண்டாவது வந்து டிடிவி ஓபிஎஸ்லாம் என்ன பொசிஷன், யாரும் பக்கத்தில் அண்டவே முடியாது. சசிகலா அம்மையார் அதான், இத்தனை பேருக்கு சீட்டு கிடைக்குமா, இல்லை சுயேட்சை நிற்கக்கூடிய ஒரு சூழலா, இல்லை தனிக்கட்சி ஓபிஎஸ் டிடிவி அமைக்கப் போகிறாரா?
இது சசிகலாவும் ஓபிஎஸ் அமைக்கப் போகிறார்கள். இதெல்லாம் வந்து அந்தந்த நேரத்து கூத்து. என்றாலும் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு போல்டான வார்த்தை வந்து இது வரைக்கும் வந்ததில்லை. கேள்வி கேட்டாலும் இப்போ நிருபர்கிட்ட ஒரு பாம்பாய் பவ்யமாக தான் பதில் சொல்லியிருக்கிறார். ஆமாம், எத்தனை தடவை சொல்கிறது, அதிமுக பாஜக கூட்டணி வராது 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 சொல்லி தெளிவாக சொல்லிட்டார். இன்றைக்கி என்ன பண்ணிட்டாரு, ஒரே அடி. ஏன் கூட்டணி வைக்கக்கூடாதா? ஏன் கூட்டணி என்ன தப்பா? அதே நீ கேட்குறது நீங்கள் யாருங்க? சூப்பர் பாருங்க, இப்படிலாம் போயிட்டு இருக்கு நிலமை எல்லாமே எப்படிலாம் மாறுது பாருங்க. அதை கேட்குறது நீங்கள் யார்? எடப்பாடி கேட்டிருக்கார். இது வந்து பாஜகவுடைய பின்புலத்தின் வெளிப்பாடு. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.